ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தேரை இழுத்து தெருவில் விட்டாங்கயா அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஆகிப்போச்சு இந்த jayam ravi வாழ்க்கை, சாரி ரவிமோகன் வாழ்க்கை. பாவம், அவர் பாட்டுக்கு ஒரு படம் பண்ணார், வாழ்க்கை ஓட்டிக்கிட்டு இருந்தார். படம் ஓடுது ஓடலை, ஏதோ ஆவரேஜ் ஹிட்டடான்னு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இவர் என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் வந்து கெனிஷான்னு ஒருத்த பிள்ளைய பிடிச்சாரோ அவங்க இன்னைக்கு ஆரம்பிச்சிச்சியா ஏழ்ற அப்படிங்கிற மாதிரி இவர் ஒன்று பேசுகிறாரு, அவங்க வீட்டுக்காரம்மா aarthi ravi ஒன்று பேசுகிறாங்க. இப்போ அவங்க மாமியார் இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டுட்டாங்க, போங்கடா அப்படின்னு சொல்லி வெறுப்பாகி போய் அறிக்கை விட்டாங்க. அந்த அறிக்கையில் நம்ம படித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ தெளிவாக ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. அதாவது நான் பாட்டுக்கு செவனேண்டு வந்து சீரியலில் ப்ரொடக்ஷனில் பார்த்து ஏதோ நாலு காசு பார்த்துக்கிருந்தேன். என் அம்மா அம்மான்னு கூப்பிட்ற என் மருமையன் jayam ravi தான், நீங்கள் வந்து படம் பண்ணுங்கம்மா, உங்களுக்கு சூப்பராக வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அந்த பேச்சை கேட்டு நான் பாட்டுக்கு சுந்தர்சியை வச்சு வீரா அப்படின்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படம் போய் பெருசாக ஹிட்டாக, ஆஹா சினிமாவில் நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு என் மருமகனையே வச்சு நான் ஒரு படம் பண்ணுறேன் அடங்கமருன்னு. அடங்கமருன்னு சொல்லி படம் எந்த இடத்துல பேர் வச்சுனோ என்னவோ தெரியல, படம் பெருசாக போல, கலெக்ஷன் பெருசாக எடுக்கல. ஆனால் படம் விமர்சன ரீதியாக வந்து பேசுனாங்க. சரி போனால் போயிட்டு போதும், அடுத்து படம் பண்ணுவோம்டா அப்படின்னு சொல்லி அடுத்து பூமின்னு பண்ணேன், புட்டுக்குச்சு. சரி அதுக்கடுத்து சைரன் ஒன்று பண்ணேன், நட்டுக்குச்சு. இப்படி அந்த இந்தன்னு போய் 100 கோடி ரூபா கடன் வாங்கிட்டு தான் மிச்சம். சரி இந்த கடனாவது வாங்கணும்ல, மாப்பிள்ளைக்கு சம்பளத்தை கொடுக்கணும், 25% கொடுத்துட்டேன். அதாவது 25 கோடியை கொடுத்து விட்டேன். கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்து இதெல்லாம் ஓடுது. இப்போ வந்து நாங்கள் கூட அடுத்து ஒரு படத்துக்கு இது சளி பண்ணுறேன்னு சொல்லி ஒரு டேரக்டரை கூப்பிட்டு வந்தார். நாங்கள் மறுபேச்சு பேசாமல் எல்லாத்தையும் பண்ணோம். ஒரு வருஷமாக அந்த படத்தை பற்றி எதுவும் பேசலை. சரி இதுக்காக கால் பண்ணி வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு என் மகளையும் அவரையும் சேர்த்து விட்டு ஏதாவது பண்ணி பேசி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் கடைசியில் அதை உல்ட்டா பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, செக்யூரிட்டி பாட்டெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, அதனால தான் ஓடி வந்துட்டேன் அப்படின்லாம் ஒன்று பேசுகிறாங்க. என் பேருக்கு வந்து தயவுசெய்து கலங்க விட வைக்காதீங்க. நான் வந்து அவர் பிள்ளை மாதிரி பார்க்குறேன். ஆனால் நான் பிள்ளை மாதிரி பார்க்குறேன். ஜெயம் ரவிங்கிறவர் 1 கோடி ரூபாய்க்கு செக்யூரிட்டி கேட்குறாரு, 2 கோடி ரூபாய்க்கு செக்யூரிட்டி கேட்குற இப்படிலாம் சொல்கிறாருல. ஒத்த ரூபாய்க்கு அவர்கிட்ட நாங்கள் இது பண்ணியிருக்கோம், லோன் வாங்கியிருக்கோம், அது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா இவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரவிமோகன் ஒரு அஞ்சு பக்கத்துக்கு கொடுத்துருந்தாப்புல, எங்களுக்கு படிக்கிறதுக்கே மட்டும் சிரமமாக இருந்துச்சு. அவங்க aarthi ravi கொடுத்துருக்காங்க, அதுவும் படிக்கிறதுக்கே சிரமம். இந்த படிச்சவங்க கூட எல்லாம் பழக்கம் வைக்கக்கூடாதுன்னு தெரியுமா, அது மாதிரி இவங்க கூட எல்லாம் பழக்கம் வைக்கக்கூடாது. இந்த அம்மா தான் தெளிவாக தமிழில் அழகாக புரிஞ்சு நமக்கு போட்டு வச்சுருக்காங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, இவ்வளோ பேசுறாங்க, நான் நல்லவன், நான் உத்தமின்னு 1000 பேசிட்டு போட்டுங்க. பூரா எவன் வந்து எந்த திருடை வந்து நான் திருடேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்கேன். அதனால அதை விட்டு தள்ளுவோம். இப்போ இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அந்த ஆராய்ச்சியில் ஆனால் ஒரு சவால் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா jayam ravi அவர்களுக்கு. இங்கே பார், நான் வந்து செக்யூரிட்டிஸ் இது பணம் எல்லாமே எனக்கு ஏத்தான் கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, ஆதாரத்தை காட்டு, நான் நம்புகிறேன், என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே. அப்போது இந்த இடத்துல ரவிமோகன் அவர்கள் இதுவரைக்கும் சொன்ன அவர் வந்து குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு நிரூபிக்கும் பட்சத்தில் திரும்பவும் இவர் வெளியில வந்து இதனுடைய ஆதாரத்தை காட்ட வேண்டும் அப்படிங்கிறதா விஷயம். இப்போ இவர் ஆதாரத்தை காட்டுவாரா இல்லையா, இதாங்க படம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நிற்கிது.
சார் இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். ஒரு குடும்ப சண்டை, ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துக்குள்ளே 50 பேருக்கோட குடும்பத்தில் தான் இது நடக்கிற சண்டை தான். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரச்சனை வரும், மாமியார் பிரச்சனை வரும், மாமனார் பிரச்சனை வரும், அக்கம் பக்கத்தில் பிரச்சனை வரும், எல்லாத்தையும் சமாளித்து தான் போகணும். இது வந்து இயற்கையாக நடக்கிறது தான். இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க, பணக்கார வீட்டுக்கு அக்கூசில் மட்டும் என்ன அப்படியே மணக்கவா செய்யும், எல்லாருக்கும் ஒன்று தானே அப்படின்ற மாதிரி தான். ஸோ இங்கே வந்து சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, நடு வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் எல்லா வீட்லேயும் இந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி பஞ்சாயத்து போத்தான் சார் செய்யும். இந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம் இருக்கட்டும், ரவிமோகன் அந்த கெனிஷா அப்படிங்கிற அந்த பெண்ணுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்காரோ இல்லையா அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும், aarthi ravi இவங்க ரெண்டு பேரும் சேர துடிக்கிறதா இருக்கட்டும், இப்போது ஒரு மாமியார் அப்படின்றவங்க தன்னுடைய பெண்ணுடைய வாழ்க்கை ஒன்று தப்பாக போயிடுச்சு அப்படின்னும் போது யாராக இருந்தாலும் கோவப்படுறது நியாயம் 100%. இவங்க நான் சரி தவறு அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. இவங்க பழைய ரஜினிகாந்த் படத்தில் வர மாப்பிள்ளை படத்தில் வர ஸ்ரீவித்யாவாக கூட இருந்துட்டு போட்டோம், நான் அதுக்குள்ளேயும் வரவே இல்லை. என்னமோ ஒன்று நடக்கட்டுமே, எனக்கு அது பிரச்சனை கிடையாது. தாம் பெண்ணோட வாழ்க்கை வெற்றியாக போயிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பக்கம். சரி, அது கூட விட்டுதலாம், சுயநலத்துக்காக பண்ணுறாங்கணும். ஆனால் அவங்களுடைய பேரங்கன்னு ரெண்டு பேர் இருக்காங்களே, ரெண்டு குடும்பத்துக்குமே பேரங்க தானே. இப்போ அந்த ஒரு பேரனை பற்றி யோசிக்கும் போது நிறைய விஷயங்கள் வேறு வழி கிடையாது. அவங்க திமிரு பிடிச்சவங்களாவே இருக்கட்டும், பணக்கார திமிரில் இருக்கட்டும், இல்லை உங்களை ஏமாத்துறவங்களாவே இருக்கட்டும், ரெண்டு பிள்ளைகளுக்காக வந்து அப்பா துரத்தி விட முடியாது, வாங்கி வைக்கவும் முடியாது. இப்போ இந்த இடத்துல நடக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்குறது என்னன்னா, இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பா வேற தப்பாக போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் மட்டும்தான் இதில் தெரியுது. இதில் வந்து ரவிமோகன் பண்ணுறது சரி தவறுன்னு நான் சொல்ல வரல. ரவிமோகன் ஒரு விஷயத்தை எடுத்திருக்காரு, அவர் வந்து அந்த மேடைக்கு வந்துட்டார். அவர் பாட்டுக்கு செவனேண்டு ஒரு மூலையில் உட்காந்து என்ன வேணாலும் பண்ணியிருந்தா இவன் எவன் கேட்க போறான்? இவர் யார் கல்யாணத்துக்கு பந்தாவாக கூப்பிட்டு வர சொன்னது? இப்போ அதானே பஞ்சாயத்தில் வந்து நிற்கிது. அவர் கூப்பிட்டு வராமல் இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்துருக்காது. இப்படி தூரம் உட்காந்து எவனுக்கும் வாய்க்கு அரிசி கிடைச்ச மாதிரி ஓடி இருக்க மாட்டேன். அவள் கிடைச்சாலும் மெல்லுவாங்க, அரிசி கிடைச்சா தண்ணி ஊற்றி மெண்டுக்கிட்டே தானே இருப்பாங்க. இப்போ அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல ரவிமோகன் இப்படி ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காரு. எங்களுக்குமே வந்து ஒரு நியாய தர்மம் அப்படின்னு பார்க்கும்போது காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். இப்போது திருமதி சுஜாதா விஜயகுமார் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மகள் ஆர்த்தியோடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஏன்னா பெற்றவங்க ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பற்றி, அதுவும் தன்னுடைய சொந்த மகள் இப்படி சிதறடிக்கப்படுறா கஷ்டப்படுறா அப்படிங்கும்போது யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. பொதுவாகவே ஒரு பெண் தப்பான நடத்தை கொண்டவள்னே வச்சுக்கோமே, அவளுக்கு சொந்தமான ஒரு பெண் இருக்கானா அவளை எப்போ எவனும் தப்பாக பேசிடக்கூடாதுங்கிறத நினைப்பான். ஏன்னா இது கேர்ள்ஸ் மென்டாலிட்டி. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த பிரச்சனைகளை ரெண்டு பேர்கிட்டையுமே பணம் இல்லையானா அவ்வளவு பணம் இருக்குது, கோடிக்கணக்கான சொத்துக்கள் ரெண்டு சைடும், ரவிமோகன் சைட்லேயும் இருக்குது, இவங்க சைட்லேயும் இருக்குது. 100 கோடி ரூபாங்கிறது பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே பெரிய பிரச்சனை என்னென்னா அந்த ரெண்டு பசங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்து கேள்விக்குறியாக இருக்குது, மென்டலாக அவங்க வந்து சஃபர் ஆகியிருக்காங்க. இதுக்கு என்ன வழி அப்படிங்கிற அந்த இன்டென்ஷனில் தான் இவங்க நடக்கிற இந்த ஜிம்மிக்ஸு, இவங்களை அவங்க குறை சொல்கிறது, அவங்கள இவங்க குறை சொல்கிறது, இது எல்லாமே ஃபைனலாக jayam ravi இவங்களுக்கு மட்டும் அப்பாவாக இருக்கணும், இன்னொருத்தவங்க வேறு யாரும் இருந்துடக்கூடாதுங்கிறதான் இவங்களுடைய இன்டென்ஷனாக இருக்குது. இது வந்து இன்டென்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும் தவறு கிடையாது. ஏன்னா நீங்கள் நிறைய டிவோர்ஸ் ஆன அவங்களுடைய குழந்தைங்களை பாருங்களேன், அவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப நார்மலாக இருப்பாங்க. பட் அவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் சஃபர் ஆன அந்த ஒரு எஃபெக்ட் ஏதோ அங்கேயோ ஒரு இடத்துல அது வெளிப்படும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்பா அம்மா இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கும்போது இவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு ரெகுலர் லைஃபே இருக்காது. யாரோ ஒருத்தவங்களுடைய வேல்யூ தெரியாமல் போயிடும். அது அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஓவர் எஸ்டிமேஷன் இருப்பாங்க, இல்லை இவங்களே தப்பான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம்னா அம்மா அப்பா யாருமே இல்லாமல், இல்லை ஏதாவது ஒரு டிவோர்ஸ் ஆகி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான். ஸோ இது வந்து ஃப்யூச்சரில் ரொம்ப அதிகமாகவே நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் ஜாஸ்தி. இதெல்லாம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு அக்கறையில் தான் இன்றைக்கி இவங்க கொடுத்துருக்க அந்த சுஜாதா விஜயகுமார் கொடுத்துருக்க அந்த அறிக்கையில் எனக்கு தெரியுது. இதை நியாயமாக பார்த்தா ரவிமோகன் அவர்களும் ஒரு கன்சிடர் பண்ணணும். நீங்கள் சேர்ந்து வாழுங்க வாழாதீங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இன்னொருத்தவங்க சேர்த்து வச்சுக்கிறீங்களா வைக்கலையா அதுவும் பிரச்சனை கிடையாது. அந்த குழந்தைக்கு அஃபீஷியலாக அப்பா இவர், அந்த குழந்தைக்கு நாளைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நல்லது கெட்டதுனாலும் முதலாக வந்து நிற்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இதோட இன்டென்ஷனாக நாம் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது மட்டும்தான் இன்டென்ஷன். அதுக்காக இவங்க பண்ணுற இந்த ஜித்து வலையில தான் தேரை எடுத்து தெருவில் விட்ட கதையாக நான் இது இவரை சொன்னேன், அவரை நான் இவரை சொன்னார் அப்படிங்கிற இந்த ஆர்கியூமெண்ட்ஸு ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே எல்லா குடும்பத்துக்குமே ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது, நிம்மதி வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த இடத்துலையும் இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மன நிம்மதி வேணும்னா இப்போ ஆர்த்தி ரவியும் ஜெயம் ரவியும் எடுக்க போகிற முடிவுல தான் இருக்குது அப்படிங்கிறது ஆணித்தரமாக நம்ப முடியும். ஸோ எங்களுடைய கருத்தை நாங்கள் பதிவு பண்ணிட்டோம். மேபி உங்களுக்கு இதில் மாற்று கருத்துக்களும் இருக்கலாம், இல்லை ஒத்த கருத்துக்களும் இருக்கலாம். எந்த கருத்தாக இருந்தாலும் கீழே கருத்துக்கள் பெட்டியில் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா எங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.